இப்போ pollachi சம்பவம் எல்லாத்துக்குமே ஆறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தீர்ப்பு வந்திருக்கு. எல்லாருக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க நீதிமன்றம். உண்மையாக பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். இந்த குற்றம் நடந்தது இல்லைங்களா, அந்த குற்றத்துக்கு வந்து என்னென்ன பின்னணியா இருக்கும், இந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு, அதனால தண்டனை கொடுத்தாங்க. இதை விட மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா coimbatore மாநகரில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சம்பவத்தின் மூலம் பல பெண்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா மாறுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீத உண்மை. இது நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை. நான் என்ன சம்பவத்தை நேரில் பார்த்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இருந்தாங்க அந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாளில் நடக்குது. இந்த லீவ் நாளில் மீட்டிங் வச்சிருந்ததுனால நாங்களும் சரி என்னோட ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் போயிருந்தோம். அப்போ மீட்டிங் போயிருந்தப்போ காலைல நாங்கள் எட்டரைக்கு எல்லாமே போயிட்டோம். ஏன்னா மீட்டிங் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே போகணும்னு சொல்லிட்டு எட்டரைக்கே நாங்கள் போயிட்டோம். அந்த மீட்டிங் போயிருந்தப்போ அந்த ஹோட்டலில் அந்த மாதிரி மீட்டிங் நடத்துகிற ஹால் மாதிரியே மூன்று ஹால் இருக்காமா. மூன்று ஹால்கள் ப்ளஸ் வந்து அங்கே ஃபுட்டு இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாக கீழே ஹோட்டலில் சாப்பிட்ற இதுக்கு நிறைய மிகப்பெரிய ஹோட்டல் தான். அந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீட்டிங் நடத்துகிற மாதிரியே வேறு ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்குன்னு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்காங்க. அது எங்களுக்கு வந்து தெரியல. நான் மீட்டிங் போயிருந்த அந்த டைமிங்லேயே ஒரு ஐம்பதுக்கு மேலே பெண்களும் சரி பையங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நான் என்னன்னா இந்த மீட்டிங்க்கு கம்பெனி மீட்டிங் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அங்கே இருக்கிறவங்ககிட்டையும் கூட கேட்கலான்ட்டு இருந்தேன். அங்கே வந்த ஒர்க்கர்கிட்ட கேட்டங்காட்டி அவர் தான் சொன்னார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபங்க்ஷன் நடக்கிறாங்க இல்லைங்களா, அதனுடைய அப்டேட்டாக வந்து அடுத்த கட்டமாக இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமை வந்து புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டான்ஸ் மட்டும்தான், டான்ஸ் பண்ணுவாங்க, பார்ட்டி டான்ஸ், வீக்கெண்டு டான்ஸுங்கிறது இப்போ பாண்டிச்சேரி போன்ற பல நகரங்களில் சென்னையிலையுமே வந்துருச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயுமே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. அந்த முயற்சிகளை பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த முய இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடந்தால் தானே இளைஞர்களுடைய பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா மாறும். ஸ்ட்ரீட் ஃபங்க்ஷன் வந்து கோயம்புத்தூருக்கு வந்துருச்சா, வீக்கெண்ட் பார்ட்டி கோயம்புத்தூருக்கு வந்து விட்டதா, ஒவ்வொரு வீக்லேயுமே இது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு ஹோட்டல்லையுமே போய் தெரிஞ்சுக்கலாம்.